Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம மரபு கவிதை பார்த்தாச்சு, முடியரசன் அவர்கள் பற்றி பார்த்தாச்சு, வாணிதாசன் அவர்கள் பற்றி பார்த்தாச்சு, சுரதா அவர்கள் பற்றியும் பார்த்துட்டோம், கண்ணதாசன் அவர்கள் பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க இது வரைக்கும் 2012லேருந்து 2024 வரைக்கும் எத்தனை கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழே ஏழு கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம உடுமலை நாராயண கவி படிக்கிறதுக்கு முன்னாடி உடுமலை நாராயண கவி பற்றி புது புக்கில் எங்கே இருக்குது, பழைய புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த 7 கொஷின்ஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடுமலை நாராயண கவி பற்றி ஃபஸ்ட்டு நியூ புக்கில் வந்து பார்க்கலாம். நியூ புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7th செய்யுள்ள ஒன்றல்ல இரண்டல்ல டாப்பிக்கில் உடுமலை நாராயண கவி அந்த பாட்டை வந்து பாடியிருப்பார். என்ன பாடியிருப்பார் அப்படின்னா, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில், தென்றல் தரும் இனிய தேன்மனை முன்கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன் செய்வளம், பகைவென்ற திறன்பாடும் மணிவகை செல்லும் பரிபாடல் கலம்பகங்கள் 8 தொகை வான் புகழ் கொண்ட குரலோடு அகமும் புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம் சொல்லிட்டு ஒன்றல்ல இரண்டல்ல அப்படின்ற பாடலை வந்து உடுமலை நாராயணகவி அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. சரிங்களா? சொல் பொருள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒப்புமை அப்படின்னா இணை, அற்புதம், வியப்பு, விந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முகில் அப்படின்னு என்னன்னு கேட்டாங்கன்னா மேகம், உபகாரி அப்படின்னா வள்ளல். சொற்பொருள் வந்து படிச்சிருப்பீங்க. ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது நம்ம நூல்வெளி பார்த்துட்டு நூல் ஆசிரியர் வந்து பார்க்கலாம். சரிங்களா? நூல்வெளி பாருங்க, உடுமலை நாராயண கவி. அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயண சுவாமி, பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பகுத்தறிவு கவிராயர் கலைமாமணி என புகழப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கருத்துக்களை அவரோட பாடல் மூலம் வந்து பரப்பியிருப்பார். நாட்டுப்புற இசையின எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதுறது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். சரிங்களா? அப்போ பகுத்தறிவு கவிராயர்னா போடணும், திரைப்பட பாடலாசிரியர், நாடக எழுத்தாளர்னா போடணும். ஓகேங்களா? பகுத்தறிவு கருத்துக்களை வந்து பரப்பியிருப்பார். நாட்டுப்புற இசையோட எளிமையை கையாண்டு கவிதைகளை வந்து எழுதினது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். சரிங்களா? திருக்குறள் கருத்துக்களை அது மட்டும் இல்லாமல் மிகுதியாக பயன்படுத்தியிருப்பார். சரிங்களா? திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். பழைய புக்கில் என்ன லைன் கொடுத்துருப்பாங்கன்னா, நினச்சதெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரிலே பார்த்து நிச்சயப்பது இந்த காலம் அப்படின்னு சொல்லி உடுமலை நாராயண கவி. இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கும். சரிங்களா? நம்ம அடுத்தது ஓல்டு புக் பார்க்கலாம்.
அந்த காலம் இந்த காலம் அப்படின்ற டாப்பிக்கில் உடுமலை நாராயண கவி வந்து பாடியிருப்பார். என்ன பாடியிருப்பாருன்னு பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th செய்யில் ஓல்டு புக்கில் இருக்குது. 6th செய்யில் எடுத்து பாருங்கள், ஓல்டு புக்கில் அந்த காலம் இந்த காலம் டாப்பிக்கில் உடுமலை நாராயண கவி அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினச்சதெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம், எதையும் நேரிலே பார்த்து நிச்சயிப்பது இந்த காலம், ஆமாம் இந்த காலம் அப்படின்னு சொல்லி பாடலை வந்து பாடியிருப்பார். புது புக்கில் ஒன்றல்ல இரண்டல்ல அப்படின்னு சொன்னால் புது புக்கு. அடுத்தது பழைய புக்கில் பாருங்கள், நினச்சதெல்லாம் எழுதி வச்சது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் உடுமலை நாராயண கவி அவர்கள் பற்றி கொடுத்துருந்தாங்க. ஒன்று 7th பார்த்தோம், இப்போ 6th செய்யில் பார்க்குறோம். சரிங்களா? இந்த ரெண்டை தாண்டி கேள்விகள் வந்து கேட்க மாட்டாங்க. ஃபஸ்ட் நம்ம ஸ்கூல் புக் ரெஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணிட்டு போனோம்னாலே ஒரு மார்க் ஈஸியாக நம்ம வந்து அடிச்சிடலாம். சரிங்களா? சரி, ஆசிரியர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி தான். அந்த காலம் இந்த காலம்னு கேட்டாங்கன்னா உடுமலை நாராயண கவியை போட்டுருவீங்க. அவரோட இயற்பெயர் முன்னையே சொன்னேன், புது புக்கில் படிக்கும்போது நாராயணசுவாமி. அவங்களோட இயற்பெயர் என்ன? நாராயணசுவாமி. சரிங்களா? அவரோட பிறப்பு கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க. தமிழ் 95 மார்க் போகணும்னா அவங்களோட பிறப்பு இறப்பு படிச்சு தான் ஆகணும். 1899 வந்து பிறந்திருப்பார். எங்கே அப்படின்னா கோயமுத்தூர் உடுமலைப்பேட்டை கூளைவாடி என்னும் சிற்றூரில் வந்து பிறந்திருக்கார். ஓகே, அவங்களோட பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசுவாமி முத்தம்மாள். அவங்களோட பெற்றோர் யார்? கிருஷ்ணசுவாமி முத்தம்மாள். ஓகேங்களா? அவங்களோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முத்துசுவாமி கவிராயன். ஓகேவா? அவங்களோட ஆசிரியர் யார்? முத்துசுவாமி கவிராயர். கலைமாமணி பகுத்தறிவு கவிராயர் என பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழப்படுபவர் இல்லை பட்டம் பெற்றவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். நாட்டு பாடல் மெட்டுக்களையும் சீர்திருத்த கருத்துக்களையும் திரைப்படத்துக்கு அறிமுகம் செஞ்சிருப்பார். சரிங்களா? திருக்குறள் கருத்துக்களை அதிகமாக பயன்படுத்தணும்னு யாருன்னா நம்ம உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். இவரோட இறப்பு 1981. சரிங்களா? 1899லேருந்து 1981 வரைக்கும் இவருடைய காலம். சரிங்களா? நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது திருக்குறள் கருத்துக்களை அதிகமாக பயன்படுத்தியிருப்பார். கலைமாமணி பகுத்தறிவு கவிராயர்னு புகழப்பட்டிருப்பார். அவரோட இயற்பெயர் நாராயணசுவாமி. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏழு கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும். நான் படிக்கிற புக் சோர்ஸ்லேருந்து உங்களுக்கு பேஜை ஃபோட்டோ பிடிச்சி சரி ஓகே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து வாயில் சொன்னால் நான் ரைட் பண்ணி காட்டினாலும் உங்களுக்கு புரியாது. ஸோ புக்லேருந்து ஒன் டைம் ரீட் பண்ணால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தாலும் நான் சொல்ல சொல்ல நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு புரியும். அதனால தான் புக்கை ஸ்கேன் பண்ணி நான் உங்களுக்கு அந்த நூல்வெளி மட்டும் எடுத்து வந்து கொடுக்குறேன். சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இந்த 7 கேள்வி என்ன உடுமலை நாராயண கவி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், பகுத்தறிவு கவிராயர் இப்போ தான் பார்த்தோம். பகுத்தறிவு கவிராயர் கலைமாமணின்னு சொல்லி பட்டம் வாங்கினவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. சரிங்களா? ஓமை கவிஞர்னா யாருப்பா? நேற்று தான் பார்த்தோம். ஓமை கவிஞர்னா யார் வருவாங்க? சுரதா அவர்கள் வந்து வருவாங்க. ஸோ 2 வந்து தப்பு. காந்திய கவிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான். சரிங்களா? காந்தி கவிஞர்னா யார்? நாமக்கல் கவிஞர். சரி, உங்களுக்காக ஒரு கேள்வி. புரட்சி கவிஞர்னா பாரதியார் வருவாரா பாரதிதாசன் வருவாரான்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாரதியார் வருவாரா இல்லை பாரதிதாசன் அவர்கள் வந்து வருவாங்களான்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 4வது கொஷின் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சரி, இதில் நமக்கு சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. சரியான இணை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 3. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். சரிங்களா? இந்த கேள்வி நம்ம பார்த்தோம். அவரை பற்றி 3 கேள்வி தான். அவரோட இயற்பெயர் என்ன, அவர் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தியிருப்பார். கலைமாமணி பட்டம் வந்து வாங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? ஒரு லைனு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மழை வரும் என்றே மந்திரம் செப்பிப்பது அந்த காலம், இது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம். அந்த காலம் இந்த காலம் வந்தாலே நான் யாரை போடணும்னு சொல்லியிருக்கேன்? உடுமலை நாராயண கவி. சரிங்களா? 6 செயலு, அந்த செயலிருந்து இந்த கொஷின் அந்த பாடல் வரிகளிலிருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பாடல் வரி படிக்கலைன்னா அந்த காலம் இந்த காலம் இன்னொன்று ஒன்றில் இரண்டலை, இந்த ரெண்டு பாட்டிலேருந்து ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா அது உடுமலை நாராயண கவியாக தான் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணணும். அந்த டைமுக்கு உங்களுக்கு வந்து ஞாபகம் வரணும். அது எப்படி ஞாபகம் வரும்? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஞாபகம் வரும். சரிங்களா? நான் போடுற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா. பாருங்கள், இதுவும் பாருங்கள், பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம். இந்த பாடலடியை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். சரிங்களா? அந்த காலம் இந்த காலம் கேட்டாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? உடுமலை நாராயண கவி அவர்கள் பற்றி தான் ஞாபகம் வரணும். பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னாலும் உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். சரிங்களா? பழைய புக்கில் தான் அதிகமாக கொஷின்ஸ் வந்து ரெண்டு வரிகளுமே பழைய புக்கில் இருந்தால் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி அதே தான்ப்பா. பகுத்தறிவு கவிராயர், பகுத்தறிவு கவிராயர், பகுத்தறிவு கவிராயர்னு கேட்டாங்கனாலே நீங்கள் உடுமலை நாராயண கவின்னு போட்டணும், என்றைக்குமே மறக்கக்கூடாது. சரிங்களா? பகுத்தறிவு கவிராயர்னா உடுமலை நாராயண கவி அவர்கள் தான். கேட்ட 7 கேள்விகள்லையும் அதிகமான கேள்வி என்ன வந்திருந்ததுன்னா பகுத்தறிவு கவிராயர் யார், பகுத்தறிவு கவிராயர் யார். இதுவே ஒரு 3 கேள்விகள் வந்துருச்சு. அடுத்தது அந்த காலம் இந்த காலம் பக்தி முக்கியம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லி போட்டுருவீங்க. ஓகேங்களா? இதில் ஒரு 3, இதில் ஒரு அப்போ 5 கேள்வி இதுலேருந்தே வந்து வந்துருச்சு. ஒன்று வந்து பொருந்தாது எது அப்படின்னு சொல்லி சரியான இணைய கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ 2012லேருந்து இப்போ 2024 வரைக்கும் பகுத்தறிவு கவிஞர் 7 கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிஞர் யார்? உடுமலை நாராயண கவி. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.